பெருமாள் நரசிம்ம அவதாரம் எதுக்காக எடுத்தார் கடைசி அவதாரத்தோட முடிவுல நரசிம்மர் எப்படி செத்து போனாரு அந்த கதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இரண்ய கசிப்புன்னு ஒரு பெரிய அறக்கே இருக்கு பல நூறு வருஷமா தவோ இருக்கிறான் பிரம்மர் இப்போ முன்னாடி வந்து எதுக்காக தவோ இருக்கிறன்னு கேக்குறாரு எல்லா உலகமும் தான் கடவுள் மாதிரி பார்க்கணும் வணங்கணும்னு சொல்றான் எனக்கு மரணம்னு ஒண்ணு வந்தா விலங்காலையும் நடக்க கூடாது மனிதராலையும் நடக்க கூடாது காலை பொழுதாவும் இருக்க இரவு பொழுதாவும் இருக்க கூடாதுன்னு சொல்றான் மேலையும் இல்லாம பூமி மேலையும் இருக்காம என்னோட மரணம் நிகழணும்னு சொல்றான் அது மட்டும் இல்ல என்னோட மரணம் என்னோட அரண்மனைக்கு உள்ளேயே நடக்க கூடாது அரண்மனைக்கு வெளியிலயும் நடக்க கூடாதுன்னு சொல்றான் நீ கேட்டது கிடைக்கும்னு சொல்லிடுறாரு இரணிய கசிப்புக்கு இப்போ நமக்கு மரணமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேவலோகத்தை கைப்பற்றான் இறைவனை கும்புற முனிவர்கள் சித்தர்கள் எல்லாரையும் கொல்றான் ஓம் நமச்சிவாய ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடாது ஓம் இரண்யாய நமகன்னு சொல்ல சொல்றான் சொல்லாதவங்க எல்லாரையும் கொல்றான் இரண்யனோட மனைவி மாசமாகறா அவளே ஒரு பெருமாள் பக்தை நாரதர் அப்போ வராரு பெருமாளை பத்தின எல்லா கதைகளையும் அவளுக்கு போதிக்கிறாரு இத வயிற்றுக்குள்ள இருக்கிற பக்த பிரகலாதனும் கேட்டுக்கிட்டே இருக்கிறான் பக்த பிரகலாதன் இப்போ சிறுவனா இருக்கிறான் பெருமாளோட பக்தனா இருக்கிறான் இத பார்த்த இரண்யனுக்கு ஒரே கோபம் பக்த பிரகலாதன் ஓ நாராயணான்னு சொல்றான் இரணியன் சொல்றான் இல்ல இல்ல நான் தான் கடவுள் ஓம் இரண்யாய நமகன்னு சொல்றான் பிரகலாதன் இல்ல இல்ல பெருமாள் தான் கடவுள்னு சொல்றான் இரணியனுக்கு ஒரே கோபம் பிரகலாதனை தண்ணில தள்ளி விடுறான் பிரகலாதன் உயிரோட வர்றான் இரணியன் அவனை நெருப்புல தள்ளி விடுறான் பிரகலாதன் உயிரோட வர்றான் இரண்யன் கேக்குறான் எப்படி வந்தேன்னு என்னோட பெருமாள் தான் என்னைய காப்பாத்தினாருன்னு சொல்றான் உன்னோட பெருமாள் இந்த தூணல இருப்பாரா எங்க தூணல இருந்து வர சொல்ல பாப்போம்னு சொல்ல பிரகலாதன் ஐயா பெருமாளே எனக்காக இந்த தூணுக்குள்ள இருந்து கொஞ்சம் வாங்கலேன்னு கேக்க தூண பிளந்துகிட்டு நரசிம்மரா வெளியில வர்றாரு இரணியன் கேட்டது மனிதனாலையும் விலங்காலையும் எனக்கு சாவு இருக்க கூடாதுன்னு கேட்டான் அதனாலதான் ரெண்டு கலந்து வந்தாரு இத பார்த்த எல்லாரும் மிரண்டு போனாங்க இரணியனை தூக்குறாரு அரண்மனையோட வாசல்ல போய் உட்கார்றாரு இப்போ நரசிம்மர் உட்காந்துக்கிட்டு அவனை தான் தொடல படுக்க வைக்கிறாரு இப்போ நரசிம்மர் தன்னோட கூரிய நகங்களால அவனோட வயிற்ற கிழிச்சி கொடல உருவி மாலையா போடுறாரு ஆக்ரோஷமான இந்த காட்சிய பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க மகாலட்சுமியே பயந்தாங்க இந்த அவதாரத்தை கொண்டாதான் பெருமாளையே நாம திரும்ப பார்க்க முடியும்னு எல்லாரும் சொல்றாங்க அப்போதான் சிவபெருமான் பார்க்கறாரு நரசிம்மரை கொள்றதுக்கு அவரை விட சக்தி வாய்ந்ததா மாறணும்னு நினைக்கிறாரு சிவபெருமான் சரபேஸ்வரரா உருவாகிறாரு கடைசியா சரபேஸ்வரர் நரசிம்மரை கொள்றாரு அப்போதான் தேவியே தோன்றுனாங்க இன்னும் தொடர்ச்சியான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம்